Hello friends, Katchatheevu மீட்போங்கிறது இந்த எலெக்ஷனில் ஒரே பேசு பொருளாக இருந்திருக்கு. இந்த கச்சத்தீவோட வரலாறை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமே. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற பாக் ஜலசந்தி அருகில் தான் இந்த கச்சத்தீவு இருந்துக்கிட்டு இருக்கு. இது 285 ஏக்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பரப்பளவே. இந்தியாவிலேருந்து 1.5 மணி நேரத்தில் போட்டில் போயிடலாமே. இந்த தீவில் ஒரே ஒரு சர்ச்சு மட்டும்தான் இருக்கே. வருஷா வருஷம் அந்த தீவில் திருவிழா நடக்குமே. இந்தியாவில இருந்தும் இலங்கையில இருந்தும் ஜனங்க வந்து அந்த திருவிழாவில் கலந்துப்பாங்களே. கச்சத்தீவு இரண்டுக்கும் எல்லை பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மீனவர்கள் பாக் ஜலசந்தியில் மீன் பிடிக்க வருவாங்களே. ஏன்னா அந்த இடத்துக்குள்ள தான் அதிக அளவு மீனும் எறாவும் கிடைக்குமே. இதில் தெரியாதனமாக பார்டர் தாண்டி போயிட்டாங்கன்னா சுட்டு கொன்னுடுவாங்க, இல்லை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களே. முதல்ல இந்த கச்சத்தீவு தமிழர்களுக்கு தான் சொந்தமாக இருந்திருக்கு. ராமநாதபுர அரசருக்கு சொந்தமாக இருந்ததா வரலாற்று பதிவுகள்லாம் இருக்கு பாருங்க. இலங்கைக்கு சொந்தம்னு சொல்ல ஒரு ரெக்கார்டு கூட கிடையாது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இந்த இடப்பிரச்சனை பெரும் சவாலாக இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போ மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் இலங்கையோட நட்புறவு பாராட்டணுங்கிறதுக்காக கச்சத்தீவை இலங்கைக்கு எழுதி கொடுத்தாங்க. நாடாளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் தன் சொந்த முடிவினால முடிவெடுத்தாங்களே. இதனால் மீனவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த சமயத்தில் ஆட்சியில் இருந்த திரு கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு ஜனங்களையும் கேட்காம இந்த தீவை கொடுத்தது தப்புன்னு பதிவு பண்ணாரே. இந்த சமயத்தில் எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தினாங்க. 1976 புது ஒப்பந்தம் போட்டாங்க. இலங்கைக்கு கச்சத்தீவு சொந்தம், சாமி கும்பிட மட்டும் இந்தியாவில இருந்து ஒரு நாள் வரலான்னு ஒப்பந்தம் போட்டாங்க. எமர்ஜென்சி சமயங்கிறதுனால இதை மீறி ஒன்றும் பண்ண முடியல. கடந்த 10 வருடமா இந்தியா கச்சத்தீவை பற்றி பேசவே இல்லைன்னு அமைச்சர் தொண்டைமான் ஸ்ரீலங்காவிலேருந்து பேசியிருக்கார் பாருங்க. ஆனால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதில் ஒரு முடிவும் எடுக்க முடியல. தமிழக அளவில் இருந்த இந்த பிரச்சனை இந்த தேர்தல் சமயத்தில் இந்திய அளவில் பேசு பொருளாக மாறியிருக்கு. இதுக்கு இப்பயாச்சும் ஒரு முடிவு வருதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.